பார்க்கல. என் அப்பாவோட ஃபர்ஸ்ட் ரியாக்ஷனே வந்து, நீ ஆக்ஷன் பண்ண போறியா, சரி கால் கையெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குமா, அது மட்டும் தான் சொல்லியிருக்காரு. ஸோ அதை தாண்டி நான் எதுவுமே பார்க்கல. But hopefully it won't be a problem. Yeah, thanks. But
Sir, Dulquer sir, Onam வாழ்த்துக்கள், ஓணம் வாழ்த்துக்கள்.
எப்படிங்க sir? Thank you, thank you.
Okay sir, இப்போ ப்ரொடியூசராக வந்து இப்போ 100 கோடி தாண்டி இருக்கு. இன்னும் இந்த படம் வந்து எத்தனை பாகங்கள் நீங்கள் எடுக்க போறீங்க? இன்னும் எத்தனை கோடி நீங்கள் வந்து எதிர்பார்க்குறீங்க? இந்த யூனிட்டுக்கு வந்துட்டு நீங்கள் என்ன கிஃப்ட் தர போறீங்க? அடுத்து இதை தமிழில் டப் பண்ண டப்பிங் டைரக்டர் ஆர்பி பாலா, அவரை பற்றியும் சொல்லுங்க.
பாலா சார் வந்து எங்களுக்கு ஆக்சுவலி இப்போ வரிசையாக I think we've been collaborating. அப்போ அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது. அவர் இருந்தால் அவர் பார்த்துப்பார். அவர் அது ஒரு ஆக்சுவல் ஸ்ட்ரேட் தமிழ் படத்தோட அதே ஃப்ளேவரில் அவர் டிரான்ஸ்லேட் பண்ணுவார்னு அந்த நம்பிக்கை இருக்குது. So thank you Bala sir. Actually forgot to mention நாங்கள் ஸ்டேஜில். Thank you sir, நீங்கள் தான் ரிமைண்ட் பண்ணீங்க. பட் கண்டிப்பாக we will always, I think, collaborate. நாங்கள் கால் பண்ணுறது டெஃபினெட்லி பாலா சார் பற்றி நம்ம யோசிக்கவே மாட்டோம். அவர் கண்டிப்பாக ரொம்ப பேஷனட்டாக பண்ணுவார். I think that is important. இந்த படத்தில் எல்லாருமே எல்லாமே பேஷனட்டாக தான் பண்ணியிருக்காங்க. இது இப்போ நம்ம I think முதல்ல பிளான் பண்ணியிருக்கிறது is five parts. அது இனியும் க்ரோ ஆகாமல் தெரியாது, because இதில் அவ்வளோ ஸ்கோப் இருக்குது. அவ்வளோ இந்த ரிசப்ஷன் பார்த்ததுக்கப்புறம் I think இப்போது நிறைய டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஆனால் I think இது ஒவ்வொரு படமாக இது பெருசாக பெருசாக ஆக போகுது. ஸோ I think நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கணும். ஆனால் இந்த ப்ராஃபிட்ஸ் வரும்போது definitely we will share it with our team, ஏன்னா அவங்க தான் டிசர்வ் பண்ணுறாங்க. பட் இவ்வளோ, ஐ மீன், அரௌண்ட் இந்த சந்தோஷம் இது எப்படி சொல்லி தெரியாது, சொல்ல எனக்கு தெரியாது. ஏன்னா இவ்வளோ அக்செப்டன்ஸ் வரும் எங்களுக்கு தெரியல, யாரும் எதிர்பார்க்கல. இப்போ நம்ம சோஷியல் மீடியா எடுத்து பார்த்தாலும் எல்லாரும் எல்லா இடத்துலையும் இந்த படத்தை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. நான் இவ்வளோ படத்தில் நடிச்சிருக்கேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு கிரேஸ், ஒரு லவ் நான் பார்த்தது இல்லை. So I think the film is really connected. அப்போ இப்போ நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் பெருசாக இருக்குது. இனி வரப்போகிற பார்ட்ஸ் நம்ம அந்த எக்ஸ்பெக்டேஷன் மீட் பண்ணணும். இந்த ஃபர்ஸ்ட் படத்தில் ஆக்சுவலி there zero expectation. நம்ம டீசர் ட்ரெய்லர் போடும்போது கூட யாருக்கும் ஒன்றும் அவ்வளோ புரியல. அந்த ஃபர்ஸ்ட் ஷோ ஃபர்ஸ்ட் டேக்கு அப்புறம் தான் I think it took off. அந்த ஃபர்ஸ்ட் டே கூட ஈவன் தமிழ் ஆடியன்ஸ் மெம்பர்ஸ் கூட எல்லா இடத்துலையும் மலையாளம் வெர்ஷனே பார்த்துட்டு அவங்க ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பித்தாங்க ஆன்லைனில். அதுவே it was helping the film எல்லா இடத்துலையும். ஸோ அந்த I think இப்போ நம்மளாம் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கே, அந்த ஒரு ப்ரெஷர் ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம்.